முதல் எல்லோருக்கும் இங்கே வந்ததுக்கு நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இரண்டு மூன்று விஷயத்தை உங்களிடம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் பின்னாடி கொஞ்சம் பேசாதீங்க, நான் அமைதியாக இருங்கண்ணா. உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே நாம் அனைவரும் தலைவர்கள் எல்லாம் என் கூட இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்கள் வாரணாசியில் காசி தமிழ் சங்கமம் அதனுடைய ஆரம்ப நாள் நிகழ்வில் பத்திரிகை நண்பர்கள்ட்ட சில கருத்துக்கள் சொன்னாங்க. அதை வைத்து தமிழகத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் உங்களிடம் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் முக்கியமாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. இன்னைக்கு தமிழகத்தில் நாம் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தக்கூடிய இதே நேரத்தில் இந்தி கூட்டணி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா ஹிந்தியை திணிக்கிறாங்க, தமிழகத்திலே மத்திய அரசு இந்தியை திணிக்கிறாங்க, அதை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை பொறுத்தவரை தெள்ளத் தெளிவாக இருக்கின்றோம். ஹிந்தி எங்கேயும் திணிக்கப்படவில்லை, ஹிந்தி எங்கேயும் யாரும் திணிக்க மாட்டார். பிரதமர் அவங்க சொல்றது முதல் கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இரண்டாவது கல்வி கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது. புதிய கல்விக் கொள்கையில் நம்முடைய பிரதமர்கிட்ட ரிப்போர்ட் போகும் பொழுது கஸ்தூர் ரங்கன் ஐயா தலைமையில் அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அதில் எல்லோரும் கட்டாயமாக மூன்று மொழி படிக்கணும். ஒரு மொழி நம்முடைய தாய்மொழியாக இருக்கணும், இரண்டாவது ஆங்கிலமாக இருக்கணும், மூன்றாவது கட்டாய ஹிந்தியாக இருக்க வேண்டும் என்று இருந்துச்சு. அப்படித்தான் முற முதல் இரண்டு முதல் இரண்டு லாங்குவேஜ் பாலிசி அப்படித்தான் இருந்துச்சு. அதை பிரதமர் அவர்கள் ஜூன் மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது அதை மாற்றி முதல் மொழியாக தாய்மொழியை படிக்கணும், இரண்டாவது மொழியாக ஆங்கில மொழியை படிக்கணும், மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று பிரதமர் அவர்கள் சொன்னார். அதான் அன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையா இருக்கு. ஆனால் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக ஆளுங்கட்சியில அமைச்சர்களாக இருக்கிறவங்க, இல்லை ஹிந்தியை திணிக்கிறாங்க, மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி ஹிந்தி என்கிற தவறான ஒரு பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. நேற்று காணொலி மூலமாக நாங்கள் பேசியிருந்தோம், உங்களுக்கு அது கொடுத்தோம். ஒரு ஒரு கட்சி என்ன சொல்றாங்க, நிலைப்பாடு என்ன. இன்னைக்கு இன்னும் ஒரு படி முன்னாடி போய் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம். இன்னும் ஒரு படி முன்னாடி போறோம். இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கல்வி குறிப்பு ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அசம்பிளியில சப்மிட் பண்ண டாக்குமெண்ட்லிருந்து எடுக்கப்பட்ட குறிப்பில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் அரசு பள்ளியிலும் ஐம்பத்தி ஆறு லட்சம் மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் படிக்கிறாங்க. ஸோ தனியார் பள்ளி மாணவர்கள் அதிகம். அதில் சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் ஹிந்தி படிக்கிறாங்க. மெட்ரிகுலேஷனில் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தால் நம்மக்கிட்ட தவறான ஒரு எண்ணம் இருக்குது. தமிழ்நாட்டில் நம்ம மெட்ரிகுலேஷன் படிக்கிறோம் அப்படின்னா அதிலும் தமிழில் தான் படிக்கிறோம் அப்படின்னு. தமிழகத்தை பொறுத்தவரை யாராவது மெட்ரிகுலேஷன் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கேயுமே தமிழ் மொழி என்பது கட்டாயமாக இல்லை. தமிழக மெட்ரிகுலேஷனை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கு இருக்குது, அரபிக் இருக்குது, மலையாளம் இருக்குது, கன்னடா இருக்குது, ஹிந்தி இருக்குது, குஜராத்தி இருக்குது, சான்ஸ்கிரிட் இருக்குது, பிரெஞ்சு இருக்குது, உருது இருக்குது. அதாவது ஆங்கில மொழி மொழியில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கு இது போன்ற பல ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் அவங்க வேற ஒரு ஸ்ட்ரீமில் போயிட்டு இருக்கிறாங்க. ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்களை மட்டும் கட்டாயப்படுத்தி இல்லை இல்லை நீ வந்து இரண்டு மொழியில மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலமும் தமிழும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றோம். அதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு ஆண்டுமே அரசு பள்ளியிலிருந்து தனியார் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் அதிகமாகறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிரைவேட் ஸ்கூல் மார்க்கெட் முப்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட்டுங்க. நீங்கள் கணக்கு போட்டால் தெரியும், ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைங்க, ஒருத்தருக்கு ஒரு ஃபீஸ் போட்டு வேன் ஃபீஸ், அந்த மார்க்கெட்டை ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா இல்லாட்டி இன்னைக்கு திமுக காரர் தான் தனியார் பள்ளி கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கார். முதல்ல பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தார் அண்ணன் பி டி அரசுகுமார் அவர்கள். அவர் அறுபத்தி எட்டு லட்சம் கணக்கு சொல்றார். நான் தமிழ்நாட்டு அரசினுடைய அரசு குறிப்பின்படி ஐம்பத்தி ஆறு லட்சம் சொல்றேன். அண்ணன் அரசுகுமார் அவர்கள் ஒரு விழாவில் இல்ல இல்ல அறுபத்தி எட்டு லட்சம் பேர் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க. இன்னைக்கு அவர்கிட்ட போய் கேளுங்க, இது எவ்வளவு பெரிய மார்க்கெட், முப்பதாயிரம் கோடி ரூபா மார்க்கெட். வேன் ஃபீஸ்ல இருந்து, ஸ்கூல் ட்ரெஸ்ல இருந்து, ஷூல இருந்து இன்னைக்கு எல்லாருமே தனியார் பள்ளியை நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு பள்ளியில இருமொழி கொள்கையை வச்சிருக்கிறாங்களா நான் கேட்க வேண்டியது முதல் கேள்வி. இன்னைக்கு நிறைய தலைவர்கள் பேசுறாங்க. நேற்று சில தலைவர்களை பத்தி சொன்னேன், அண்ணன் சீமான் அவர்களை பத்தி சொன்னேன். இன்னைக்கு அவங்க சில பதில் சொல்லியிருந்தாங்க. நான் சீமான் அவர்களை பற்றி சொன்னது, அவர் தேர்தல் வாக்குறுதியில அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறுல சொன்னது மொழி கொள்கை. இத்தனைக்கு தமிழ் தேசியம் பேசுறார். தமிழ் வந்து பயிற்று மொழியா இருக்கணும், தமிழ்ல சொல்லிக் கொடுக்கணும். ஆங்கிலம் வந்து கட்டாய பாடமொழியா இருக்கணும். விருப்ப மொழி, அதாவது ஒரே ஒரு சப்ஜெக்ட், அது ஹிந்தி உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மொழி. இதுல ஹிந்தி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தியதே அண்ணன் சீமான் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் வாக்குறுதி. இன்னைக்கு சொல்றாரு, இல்ல நான் தான் டைப் அடிச்சேன், நான் தான் எழுதினேன், நான் ஹிந்திங்கிற மாதிரி இல்லையா அப்படி. அவருடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி பதினாறுல சீமான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை அதே தான், பயிற்று மொழி ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயம் தமிழ். இன்னைக்கு பயிற்று மொழி தமிழகம் ஆங்கிலத்தில் இருக்கு. இன்னைக்கு சிபிஎஸ்இ எந்த போர்டா இருந்தாலும் தமிழ் மொழியில பயிற்று மொழிங்கிறோம். ஆங்கிலம் என்பது கட்டாய பாடமொழி. அதே போல ஒரு விருப்ப மொழி, ஒரே ஒரு பேப்பர், அது மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ ஹிந்தியோ உருதோ சமஸ்கிருதமோ பிரெஞ்சோ, ஒரே ஒரு லாங்குவேஜ், ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர் தான் நாம் இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி என்பது ஒரே ஒரு லாங்குவேஜ் பேப்பர். இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு. அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம்.
நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விசை விஜய் என்கின்ற பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க. சி ஜோசப் விஜய் என்கின்றவர் யாரு? அவர் புதுசா மேல இருந்து வந்தாரா? அவருடைய இடத்தை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினேழுல இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை திரு ஜோசப் விஜய் அவர்கள் அவருடைய இடத்தை ஒரு அறக்கட்டளைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டு லீஸ் கொடுக்கிறார். அந்த அறக்கட்டளை யாருடைய பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குன்னா திரு சந்திரசேகரன் அவருடைய பேர்ல, எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய பேர்ல அந்த அறக்கட்டளை ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த டாக்குமெண்ட்ல S A Chandrasekaran, S A Chandrasekhar அவர்கள் நடத்தக்கூடிய பள்ளி, அந்த ட்ரஸ்ட் நடத்தக்கூடிய பள்ளி தான் விஜய் வித்யாசிரம். என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இரண்டு மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக இருக்கட்டும். ஏன் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இன்னொன்னு பாருங்க. இன்னைக்கு நான் சன்சைன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் போக விரும்பலைங்க. முதலமைச்சருடைய குடும்பத்தில் நடத்துறாங்க, ஹிந்தி இருக்கு, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு இன்னும் ஒரு படி மேலே போறேன். சென்னை பப்ளிக் ஸ்கூல், கலாநிதி வீராசாமி அவர்களுடைய எம்பி அவர்களுடைய குடும்பம் நடத்தக்கூடிய பள்ளி. இதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, சி இது வந்து ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், ஆங்கில பள்ளி. English is taught as first language. Second லாங்குவேஜை நீங்க தமிழ், ஹிந்தி, பிரெஞ்சு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த பள்ளிக்கூடம் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் கம்பல்சரி கிடையாது. நான் சிபிஎஸ்சி பத்தி பேசலைங்க. மெட்ரிகுலேஷன் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடத்தில் தமிழ் வந்து இரண்டாவது மொழி கிடையாது. நீங்க தமிழும் படிக்கலாம், ஹிந்தியும் படிக்கலாம், பிரெஞ்சும் படிக்கலாம். இதெல்லாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய நிலைமை. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல எங்க அண்ணாமலை சொன்ன தர தரவுக்கு எங்கிட்ட ப்ரூஃப் இல்லை, வெக்கக்கேடு. நாங்க சொல்றோம், முப்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை படிக்கிறாங்க. மூன்று மொழியில முப்பது லட்சம் குழந்தைகள் படிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லணும்? இவ்வளவு டேட்டா இருக்கு, எமிஸ் சாஃப்ட்வேர் கையில் இருக்கு. டேட்டா எடுத்து என்ன சொல்லணும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட? முப்பது லட்சம் படிக்கிறாங்களா, இருபத்தஞ்சு லட்சம் படிக்கிறாங்களா, நாற்பது லட்சம் படிக்கிறாங்களா? அவங்ககிட்ட டேட்டா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய எல்லா பள்ளியினுடைய டேட்டா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க, இல்ல இல்ல அவர் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லை. சரி, நான் முப்பது லட்சம்னு சொன்னதுக்கு ப்ரூஃப் இல்லைன்னா நீங்க ப்ரூஃப் கொடுங்க. நீங்க பத்து லட்சம் சொல்றீங்களா, ப்ரூஃப் கொடுங்க. இருபது லட்சம் கூட சொல்றீங்களா? ஒரு தமிழ்நாடு அரசு இவ்வளவு பெரிய ஒரு அரசு, இத்தனை ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க, இத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க. உங்ககிட்ட முப்பது லட்சம் பேரா இருபது லட்சம் பேரா மும்மொழி கொள்கையில் இருக்காங்க நீ மழுப்புறீங்கன்னா முப்பது லட்சத்திற்கு மேல் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கக்கூடிய மாணவர்கள் முப்பது லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்காங்க. நான் குறைவாகத்தான் முப்பது லட்சம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். தனியார் பள்ளியில படிக்கிறவங்க ஐம்பத்தி ஆறு லட்சம் என்று குறைவாக பயன்படுத்தினேன். பிடி அரசகுமார் தனியார் பள்ளி கூட்டமைப்பினுடைய தலைவர் அறுபத்தி எட்டு லட்சம்ங்கிற புள்ளி விவரம் கொடுக்கிறார். அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார். நான் அறுபத்தெட்டு லட்சம் கூட சொல்லிங்க, ஐம்பத்தாறு லட்சங்கிறார். முப்பது லட்சம் பேர் மூன்று மொழிங்கிறார். அதனால் தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும், எத்தனை பேர் மூன்று மொழி தமிழ்நாட்டில் படிக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். அண்ணன் ஜோசப் விஜய் அவர்கள் உட்பட, அண்ணன் சீமான் அவர்கள் உட்பட, குடும்பத்திற்கு ஒரு நியாயம், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய சொந்தங்களுக்கு ஒரு நியாயம் என்பதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? வீண் ஆர்ப்பாட்டம் எதுக்கு பண்றீங்க? மக்களுக்கு உபத்திரம் கொடுப்பதற்காக இந்தி கூட்டணி எதுக்காக கூட்டம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? நீங்க பள்ளி நடத்துறீங்க, தமிழ்நாட்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லயே தமிழ் கம்பல்சரி இல்லை. முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்க. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது, ஹிந்தி வேண்டாம் என்று முடிவு செய்தால் மூன்றாவது மொழி ஏதாவது படியுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். மோடி ஐயா சொல்வது மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஒரு பேப்பர். மலையாளம் எடுக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர் மலையாளம் கூட வரும். உருது எடுக்கிறீங்களா உருது வரும். பிரெஞ்சு எடுக்கிறீங்களா ஒரு பேப்பர் பிரெஞ்சில் வரும். நீங்க படிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாம் ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ்ல மட்டும்தான் இருக்கும். ஐந்திலிருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ்ல இருப்பதற்கான முயற்சி எடுக்கணும். மிச்சதெல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கணும். ஆங்கிலத்தில் தான் பிசிக்ஸ் இருக்கும், ஆங்கிலத்தில் தான் கெமிஸ்ட்ரி இருக்கும், எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்கும். ஒரே ஒரு பேப்பர், ஒரே ஒரு மூன்றாவது பேப்பர் ஒரு மலையாளமோ தெலுங்கோ ஹிந்தியோ ஒரு பேப்பரா கூட வரும். அதை குழப்பி இல்லை நீங்க ஹிந்தியை திணிக்க பார்க்குறீங்க, மற்ற மொழியை திணிக்க பார்க்குறீங்க. அப்ப நம்ம குழந்தைங்க எல்லா சப்ஜெக்டையும் ஒரு புது மொழியில படிக்கிறாங்க. எல்லா சப்ஜெக்டும் படிக்கலீங்க, ஒரே ஒரு சப்ஜெக்டை ஒரே ஒரு மொழியில லாங்குவேஜ் பேப்பரா படிக்கிறது தான் மூன்றாவது மொழி. உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு முதலமைச்சர் இவ்வளவு பேசுறாங்க. சரி, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, நான்கு மாநிலத்தடுத்து நான்கு மாநில முதலமைச்சர்கிட்ட பேசி உங்க மாநிலத்துல மூன்றாவது மொழியா தமிழை வைங்க. அப்ப தமிழ்நாட்டிலே எத்தனை பேருக்கு தமிழ் படித்தவர்களுக்கு அரசு பள்ளியிலே பணிபுரிவதற்கு இந்தியாவில் வாய்ப்பு கிடைக்கும்? இங்க இருக்கிறவங்க எத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க? வெஸ்ட் பெங்கால்ல, கேரளால, கர்நாடகால இவங்க எல்லாம் போய் அங்கே தமிழ் பாடத்தை நடத்தலாம். நம்முடைய மாநிலத்துல ஒரு பேப்பர் மலையாளமோ பெங்காலியோ கன்னடமோ ஒன்ன வைங்க, அங்கே இருப்பவர்கள் இங்க வருவாங்கல்ல. அதனால் எதற்காக மக்களை குழப்பி குழப்பி ஹிந்தியை திணிக்கிறாங்க? ஹிந்தி யாரு திணிக்கிறாங்க? யார் ஹிந்தியை திணிப்பதாக சொன்னாங்க? எங்கேயும் கிடையாது. அரசியல் தலைவர்கள் முதல்ல கண்ணாடியை பார்க்கணும். அவர்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும், அவங்க பிள்ளைங்க மேல மேல போகணும், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும், கோந்து எடுத்துட்டு சுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தமிழகத்திலே ஒரு டிராமா போடுறாங்க, டிராமா போடுறாங்க.
அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நல்ல சட்டையை போட்டுட்டு அரசு பள்ளி மாணவர்களோடு கிரிக்கெட் ஆடிட்டு தோனி மாதிரி ஆடுறாருன்னு அவரே ட்வீட் போட்டு அது பெருமை இல்லை. அவரு பையனை பிரெஞ்சில் படிக்க வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை டினை பண்றாருலங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தமிழகத்துல தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை விட அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால தமிழகத்துல இருமொழி கொள்கை தோற்றுவிட்டது என்பது வெட்ட வெளிச்சமாக நிரூபணமாக இருக்கிறது. வெட்ட வெளிச்சமா நிரூபணம். அவங்களுடைய தலைவரை சொல்ல அறிஞர் அண்ணா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் மாசம் கணையாளியில அவர் சொல்லலையா, எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்க ஆரம்பித்து விட்டால் தமிழகம் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல்ல சொல்லியா சொன்னாரு. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலமும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றிருக்கின்றார். எல் கேரளால தமிழ் மொழி டெக்ஸ்ட் புக் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்து கேரளா மாநிலத்தில் அவன் தமிழை வளர்க்குறான், நாம எங்க தமிழை வளர்க்குறோம்? என்ன தெல்ல தெளிவாக சொன்னோம். ஏசர் ரிப்போர்ட் எந்த பேரா படிக்க சொன்னாங்க? இரண்டாம் வகுப்புல மூன்றாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? ஐந்தாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எட்டாம் வகுப்புல எத்தனை பேர் படிச்சாங்க? எத்தனை பேர் எட்டாம் வகுப்புல ஒரு தமிழ் பேராவை படிக்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறாங்க? இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்தி கூட்டணி சும்மா எல்லாம் சேர்ந்து எனக்கு மூன்றாவது மொழி வேண்டாம் வேண்டாம்னா பால் படுறவங்க நம்முடைய குழந்தைகள். அதனால இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, நேரடியாக பேரண்ட்ஸ் நாங்கள் அப்பீல் வைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை நடத்த இருக்கிறது. பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திலிருந்து நகரம் வரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் மே மார்ச் ஒன்றிலிருந்து ஆரம்பித்து மார்ச் ஏப்ரல் மே மூன்று மாதம் தொண்ணூறு நாட்கள் முழுமையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வீட்டுக்கு போய் சந்திச்சு கையெழுத்து இயக்கம் நடத்திருக்கிறோம். உங்க குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க, உங்க குழந்தைக்கு மூன்று மொழி கொள்கை, மூன்று மும்மொழி வேண்டுமா? ஒருவேளை மூன்றாவது மொழி வேண்டும்னா உங்க குழந்தைக்கு எந்த மொழி வேண்டும், உங்க குடும்பத்துக்கு எந்த மொழி வேண்டும்? இல்லை நான் கேரளாலேருந்து வந்திருக்கேன், கோயம்புத்தூர் பக்கம் மலையாளம் வேண்டுமா சொல்லுங்க. இல்லை நான் கர்நாடகா பார்டர் ஹொசூர்ல இருக்கிற கன்னடம் வேணுமா சொல்லுங்க. இல்லை நான் சென்னைக்குள்ள நிறைய தெலுங்கு பேசுறவங்க இருக்கிறாங்க, தெலுங்கு வேணுமா சொல்லுங்க. இதை பாரதிய ஜனதா கட்சி மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து தமிழகம் முழுவதும் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருங்க, நாங்கள் மக்களை நோக்கி போறோம். ஒரு ஒரு வீடாக சென்று மக்கள்கிட்ட நேரடியாக கணக்கெடுத்து யாருக்கு எந்த மொழி மூன்றாவது மொழியிலே படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை மொத்தமாக சேகரித்து நேரடியாக ஜனாதிபதியை சந்தித்து தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குழு ஜனாதிபதிக்கு இந்த அறிக்கை அளிக்க இருக்கின்றோம். தொண்ணூறு நாட்கள் முடிந்து ஜனாதிபதி அவர்களுக்கு அந்த அறிக்கையை நேரடியாக கொடுக்கிறோம். ஏன்னா ஆட்சியில் இருக்கிறவங்க சுயலாபத்துக்காக அவங்க தனியார் பள்ளி பெருக வேண்டும் என்பதற்காக, அவங்க ஃபேமிலி நடத்தக்கூடிய தனியார் பள்ளி நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சதி செய்து தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை கொடுக்க மறுக்கின்றார்கள். ஏன்னா தனியார் பள்ளி பெருசாகணும், நாற்பதாயிரம் ரூபா ஃபீஸ் வாங்கணும், முப்பதாயிரம் ரூபா வாங்கணும். அரசு பள்ளியிலிருந்து வருஷத்துக்கு இரண்டு மூன்று லட்சம் மாணவர்கள் வெளியே போக வேண்டும் என்பது வேண்டும் என்றே கண் முன்னால் ஒரு தலைமுறையை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை தடுப்பதற்காக நேரடியாக ஜனாதிபதி அவர்களிடம், மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் பாரதிய ஜனதா கட்சி மூன்று மாத காலம் கையெழுத்து வேட்டை நடத்திய பிறகு அந்த டேட்டாவோடு தரவுகளோடு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை சந்தித்து தமிழக அரசுக்கு எதிரான புகாரை நாங்கள் தொகுத்து கொடுக்க இருக்கின்றோம். அதற்கான குழு யார் தலைவராக இருப்பாங்க, எங்கெல்லாம் போறாங்க என்பதை விரைவிலே பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்ல இருக்கின்றோம். இதை தாண்டி கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றோம்.
Sir, twenty twenty one ஒரு ஆர்டிஐ டேட்டா ரிலீஸ் ஆச்சு சார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயாக்கள்ல ஒரு தமிழ் ஆசிரியர் கூட கிடையாதுன்ற ஒரு டேட்டா ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு? ஆல் ஓவர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான கேவி இருக்கு. இந்த ஆயிரக்கணக்கான கேவியில எத்தனை மாணவர்கள் தமிழ் படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் சவுத் இந்தியன் லாங்குவேஜ் படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள், எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்கன்ற டேட்டா சொல்லுங்க sir.
நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில நாளைக்கு காலையில அன்பில் மகேஷ் Poyyamozhi நாளை காலையில் அமைச்சர் மத்திய அரசுக்கு கேந்திர வித்யா பள்ளிகளுக்கு எங்களுக்கு தமிழ் ஆசிரியர்கள் வேண்டும், அதுல மூன்றாவது மொழியாக தமிழ் இருக்கும்னு கடிதம் எழுதினாங்கன்னா நாளைக்கு சாயந்தரம் பிரதான் அவர்களை சந்தித்து என்ன வேண்டுமோ செய்து கொண்டு வருகின்றோம்.
Sir, okay sir, okay sir, okay sir.
ஒரு நிமிஷம், நான் சேலஞ்ச் பண்றேன் நான் சேலஞ்ச் பண்றேன் நான் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்றேன்.
Sir, K V வந்து கேவி வந்து அன்பில் மகேஷ் சர்க்கார் மட்டும் கிடையாது சார்.
நாளைக்கு காலையில கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யாலயால கேந்திரிய வித்யா சொல்றதை கேளுங்க, கேள்வி கேட்டீங்க கேட்கறதுக்கு கேந்திரிய வித்யாலயா இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ள டிரான்ஸ்பரபிள் ஜாபில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்க மூன்றாவது மொழி தமிழ் மொழியை சொல்லிக் கொடுக்க போகின்றோம் கேவியில அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கடிதம் எழுதுனா நாளைக்கு சாயந்தரம் நான் டெல்லியில் இருக்கேன்.
சென்ட்ரல் மினிஸ்டர் சார், சென்ட்ரல் மினிஸ்டர் இருக்கு. ம் ஓகே சார். Sir K
நாளைக்கு சாயந்தரம் டெல்லியில் இருக்கேன். உங்களுக்கு தரவுகளோடு நான் வர்றேன்.
okay
எத்தனை கேவி இருக்கு, எத்தனை வேணும், எத்தனை கேட்கறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் சப்போர்ட் பண்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த அரசு அதிகாரி டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல தமிழ்நாட்டில் வந்து அவங்க குழந்தை கேவியில படிக்கிறாங்கன்னா மூன்றாவது மொழி தமிழ் படிக்கட்டும், தயார். நான் கேட்கறது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவது மொழியா அவர்களுடைய விருப்ப மொழியா படிக்கிறாங்க, இதுக்கு தயாரான்னு நான் கேட்கிறேன்.
sir
நமக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம் கிடையாது.
sir K V வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் கிடையாது சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் வரும் சார்.
Sir, இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசியில
வர்றேன், ஒரு ஒருத்தர் வர்றேன்.
இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி நீங்க தான் சொல்றீங்க, தமிழ் இப்போ தாய்மொழியா ப்ரமோட் பண்ண போறேன்னு சொல்றீங்க. If in case நீங்க கேவிலேயே உங்களால வந்து தமிழ் டீச்சர்ஸ் ப்ரமோட் பண்ணி, உங்க ஸ்கூல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே தமிழ் டீச்சர்ஸ் இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே தமிழ் டீச்சர்ஸ் இல்ல, அப்ப தமிழ்நாடே தமிழ் டீச்சர்ஸ் இல்ல.
இல்ல பாஸ், ஒரு நல்ல இல்ல இல்ல அண்ணன், ஒரு சப்ஜெக்ட் பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். கேவிலையும் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்ப கேந்திரிய வித்யாலயம் மூன்று மொழியை டீச் பண்ணணும்.
கேந்திரிய வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும், ஜவஹர் நவோதயா வித்யாலயாலையும் மூன்று மொழி டீச் பண்ணணும், எல்லாத்துலேயும் மூன்று மொழி டீச் பண்ணணும்.
சார் ஆல்ரெடி இருக்கு சார்.
அதுல உங்களுக்கு மூன்றாவது மொழியாக கேந்திரிய வித்யாலயா தமிழகத்துல மூன்றாவது மொழியாக டீச் பண்ணா நாங்க தயார், ரெடி, நாங்க ரெடி, இல்லைன்னு சொல்லவே இல்லை,
சார் சார்
சார் கேவி சென்ட்ரல்
தயார்னு சொல்றோம்.
பேசிக் கொஸ்டின் சார்.
கவர்மெண்டோட சார். அது ஸ்டேட் கேவி வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது. ஸ்டேட் கவர்மெண்ட் அங்க வந்து எந்த ஒரு ரோலுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் கேவில ஆல்ரெடி மூணு லாங்குவேஜ் இருக்கு. இதுக்கு ஏன் வந்து அன்பில் மகேஷ் இருக்கணும்?
அண்ணா எதுக்கு அன்பில் மகேஷ் இழுக்கிற அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்க, நான் இங்க மட்டும் மாநில அரசை சார்ந்து பேசுவேன், இங்க நான் மத்திய அரசை சார்ந்து பேச மாட்டேன்னு சொல்லக்கூடாது. அதே கான்செப்ட் நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுக்கு இன்னும் நூறு கேவியை நான் கொண்டு வர விரும்புறேன். அன்பில் மகேஷ் அவங்க இடம் கொடுப்பாங்களா? இல்ல மத்திய அரசு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். ஊருக்கு ஒரு நாயம், உலகத்துக்கு ஒரு நாயம் இல்லை. எங்களுக்கு இன்னும் நூறு கேவி பள்ளி தமிழ்நாட்டுக்கு வேணும். எங்களுக்கு ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளி நூறு தமிழ்நாட்டுக்கு வேணும். ஏழை மக்கள் இலவசமா படிக்கணும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இடம் ஒதுக்கி கொடுப்பாரா?
Okay okay
ரெண்டு ரெண்டு கேள்வி சமமா கேட்கிறேன். இல்ல அது சென்ட்ரல் கவர்மெண்ட்னா இந்த கேள்வி கேட்டு சொல்லுங்க.
sir, all over India கேவில எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை பேர் தமிழ் படிக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியால?
அண்ணே, நான் அமைச்சரானதுக்கு அப்புறம் இந்த கேள்வி சொல்றேன்னு, தனி மனிதனாக அவங்ககிட்ட இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களால இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சு ஒரு தரவு கொடுக்க முடியல.
சார் உங்க சார் உங்ககிட்ட கவர்மெண்ட் இருக்கு சார்.
தனி மனிதனாக இவ்வளவு தரவு உங்களுக்கு கொடுக்குறேன். சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. கவர்மெண்ட்ல அங்கம் இல்லையல்ல, கவர்மெண்ட்ல அங்கமா? நான் பதவி பிரமாணம் எடுத்து டேட்டா அக்சஸ் எனக்கு இருக்கா? நான் கான்ஸ்டிடியூஷனல் ஓத் எடுத்திருக்கேனா? எனக்கு டேட்டா அக்சஸ் கொடுப்பாங்களா?
சார் நீங்க கேட்டா கொடுப்பாங்க சார்.
நான் கேட்க மாட்டேன், அது தவறு. அப்படி கேட்டீங்கன்னா நீங்களும் ஜெயிலுக்கு போகணும், நானும் ஜெயிலுக்கு போகணும். நீங்க தப்பு பண்ணலாம், நான் தப்பு பண்ண மாட்டேன். எனக்கு இதெல்லாம் public information document. Joseph Vijay is a public document. ஐம்பத்தி ஆறு லட்சம் is a public document. நான் மாநில தலைவராக இருக்கப்ப என் பவரை மிஸ்யூஸ் பண்ணி எம்ஹெச்ஆர்டிக்கு ஃபோன் பண்ணி சார் அந்த டேட்டா அக்சஸ் கொடுங்க, நான் கேட்க மாட்டேன். நீங்கள் வேணா பண்ணுங்க, நான் பண்ண மாட்டேன். எதுக்கு நான் பண்ணணும்? நான் தனி மனிதனாக தரவு கொடுத்துட்டு இருக்கேன். நான் கேட்கக்கூடிய தரவுகள் மாநில அரசு கையில் இருக்கு. இது அண்ணாமலை கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நீங்க கேட்கிற எல்லா தரவுகளும் இவங்க கிட்ட தமிழ்நாட்டில் எத்தனை குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கள தரவு கொடுக்க முடியலையே. அண்ணாமலை சொல்வது பொய்னா நீ உண்மை சொல்லியான்னு நான் கேட்கிறேன்.
சார் மெட்
நான் சொல்வது பொய் என்றால் மூன்று மொழி படிக்கக்கூடிய குழந்தைகள் டேட்டாவை நீ கொடு. முப்பது லட்சம் இல்லையா? சரி, இருபத்தொன்பது லட்சமா நான் பார்க்குறேன். ஒரு நிமிஷம். எமிஸ் சாஃப்ட்வேர், இஎம்ஐஎஸ் சாஃப்ட்வேர், தமிழ்நாட்டில் எல்லா குழந்தைகளும் ஒரு டேட்டா பேஸ்ல இருக்காங்க. தட்னா ரிசல்ட் ஏன் கொடுக்க மாட்டேன்? அப்போ முப்பது லட்சத்திற்கு மேல தமிழ்நாட்டில் குழந்தைகள் மூன்று மொழி படிக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
சார் மெட்ரிகுலேஷனுக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் வேற வேற சிலபஸ் இல்லை சார், ஒரே சிலபஸ் சார். சமச்சீர் கல்வி சார். மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் சமச்சீர் கல்வி அங்கதான் சார் இருக்கு.
சமச்சீர் கல்வி, ஓகே, சமச்சீர் கல்வி கொண்டு போன நீங்க கட்டாய தமிழ் மொழி ஆக்குனீங்களான்னு நான் கேட்கிறேன். மெட்ரிகுலேஷனுக்கு சமச்சீர் கல்வியை கொண்டு போனீங்க, தமிழ் மொழி கட்டாயமாக்கிருக்கீங்களா? இல்ல. ஏன் ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஏன் ஆப்ஷனலா இருக்கு?
ஓகே சார். அந்த அந்த சமச்சீர் கல்வி ஹிந்தி எங்க சார் இன்க்ளூட் சார்?
ஏன் ஆப்ஷனலா இருக்கு? ஹிந்தியை பத்தி நான் பேசவே இல்லை, எனக்கு ஹிந்தி வேண்டாம், எனக்கு ஹிந்தி வேண்டாம். நான் கேட்பது தமிழக அரசு நடத்தக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளியில, ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளியில தமிழ் கம்பல்சரி இல்லையே, தமிழே ஆப்ஷனலா தானே இருக்காங்க.
சார் நீங்க தான் சார் சார் ஒரே கொஸ்டின் சார், ஒரே இன்டரப்ஷன் சார். நீங்க தான் சொல்றீங்க ஐம்பத்தாறு லட்சம் தனியார் பள்ளிகள்ல வந்து ஹிந்தி படிக்கிறாங்கங்கிறீங்க.
முப்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி.
சார், ஹிந்தி படிக்கிறாங்க.
நல்லா சொல்றேன் தலைவா, சப்ஜெக்டை ப்ரிப்பேர் பண்ணிட்டு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வரணும், வாய்க்கு வந்தெல்லாம் பேசக்கூடாது.
ஓகே சார், ஓகே ஓகே முப்பது முப்பது லட்சம் பேர் இல்ல முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி படிக்கிறாங்க சார்.
முப்பது லட்சம் பேர் மூன்றாவது மொழி பிரெஞ்சா இருக்கலாம், ஹிந்தியா இருக்கலாம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிரெஞ்சு படிக்கிறாருன்னா அந்த முப்பது லட்சத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையனும் ஒருத்தர்.
ஆனா ஒரே சிலபஸ் தானே சார்?
விஜய் அவங்க பையன் தேர்ட் லாங்குவேஜ் வேற படிச்சார், அவரும் முப்பது லட்சத்துல ஒருத்தர். அந்த கணக்கு தான் நான் சொல்றேன்.
ஒரே சிலபஸ் தானே சார்?
நான் ஹிந்தி என்று சொல்ல, ஹிந்தின்னு சொல்ல, மூன்றாவது மொழி தான் பேசுறோம். நீங்க ஹிந்திங்கிற வார்த்தைங்க பயன்படுத்தாதீங்க. மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அது கன்னடமா, தெலுங்கா, உருதா, பிரெஞ்சா, சமஸ்கிருதமா, அப்புறம் பார்த்துக்கலாம், டச்சு அதுவும் படிக்கலாம். ஹிந்தி படிங்கன்னு எங்கேயும் நான் சொன்னனா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி எங்கேயும் சொல்லுச்சா? ஹிந்தி படிங்கன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் எங்கேயும் சொல்றோமா? மூன்றாவது மொழி படிங்கன்னு தான் சொல்றோம். இதை கிளாரிபிகேஷன் ரொம்ப முக்கியம்.
சார், அதுல நிறைய
சார், கேவி கேவில த்ரீ லாங்குவேஜ் பாலிசி ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? சிம்பிள் கொஸ்டின். கேவில த்ரீ லாங்குவேஜ் தான் ஃபாலோ பண்றோம். தமிழ்நாட்டுல தமிழ் மாணவர்கள் போய் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க ஆளே கிடையாது. இதான் கேள்வி சார். தமிழ்நாட்டுல தமிழ் டீச்சரே கிடையாது
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த மூன்று மொழி கொள்கையை நான் எக்ஸ்பிளைன் பண்ண அந்த கேள்விக்கு அவசியமே இருக்காது. இன்னைக்கு இந்த மூன்றாவது மொழிங்கிறத யாரு டிசைட் பண்ண சொல்றது கேளுங்க. கேவியிலேருந்து யார் டிசைட் பண்றா? நியூ எஜுகேஷன் பாலிசி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு கேட்டுக்கோங்க. இன்னைக்கு ஒருவேளை தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாங்க, அசம்ஷனுக்கு வச்சுக்கலாம். அண்ணா இப்போ மூன்றாவது மொழி என்னென்ன மாநில அரசு டிசைட் பண்ணலாமா? மாநில அரசும் டிசைட் பண்ண முடியாது. தமிழ்நாடு முழுவதும் கிளஸ்டர்ஸாக பிரிக்கிறாங்க, கிளஸ்டர் கிளஸ்டர் ஸ்கூலாக பிரிக்கணும். அந்த ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மூலமாக அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணணும், என்னுடைய மூன்றாவது மொழி இதான் எனக்கு வேணும். ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய டிமாண்ட் கவர்மெண்ட் மேலேருந்து புஷ் பண்ணக்கூடாது. மூன்றாவது மொழி கூட முதலமைச்சருக்கு கன்னடம் பிடிக்கும், முதலமைச்சருக்கு தெலுங்கு பிடிக்கும்னா அது புஷ் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் மூன்று மொழி என்பது பதினஞ்சு மூன்று மொழி இருக்கலாம். கேரளா கேரளா பக்கத்தில் இருக்கிற பார்டரில் மூன்றாவது மொழி மலையாளம் இருக்கலாம். கர்நாடகா பக்கத்தில் மூன்றாவது மொழி கன்னடம் இருக்கலாம். சென்னை சிட்டிக்குள்ள மட்டும் மூன்றாவது மொழி அரசு பள்ளியில தெலுங்கு இருக்கலாம். கன்னியாகுமரியில மலையாளம் இருக்கலாம். தேனியில கன்னடம் இருக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க. மூன்றா மூன்றாவது மொழி என்பது, ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க.
சார். கேவி
மூன்றாவது மொழி என்பது ஸ்டூடெண்ட்டினுடைய டிமாண்ட் ட்ரிவன். அதே போல கேவிலையும் it's a டிமாண்ட் ட்ரிவன்.
சார், இல்ல தேர்ட் லாங்குவேஜ் பத்தி நான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் பத்தி பேசுறேன். தமிழ்நாட்டுல கேவி தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். So Tamil the first language.
எல்லாமே டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்க, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்க.
அது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
அவங்க இந்திய அரசு பணியில் இருக்கிறவங்க ஒரு வேலை சிஆர்பிஎஃப்ல இருந்து central paramilitary force transferable job எண்பத்தி அஞ்சு சதவீதம் அவங்க இருக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் டிசைட் பண்றாங்க அவங்க என்ன படிக்கணும். அதை எப்படி நீங்க தப்புன்னு சொல்லுவீங்க?
அப்படி இல்லை சார். புதிய புதிய கல்விக் கொள்கையில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தாய்மொழி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ரீஜனல் லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ்
அப்போ தமிழ்நாட்டில் உள்ள கேவியில் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் மொழியாக தானே இருக்கணும்.
அண்ணன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி புரிஞ்சுக்கங்க, எண்பத்தி அஞ்சு சதவீதம் நான் தமிழ் அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ஒரு வருஷம் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியே போயிடுவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காகத்தான் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது தமிழ் அப்படி கொண்டு போறோம். அஞ்சாவதுல இருந்து எட்டாவது ஆப்ஷனல் தமிழ், எட்டாவதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மொழி. உங்க பிசிக்ஸே வந்து நீங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும்.
சார், ஒன்று
ஸோ கிரடேஷன்ல போறாங்க. அந்த கான்செப்டே கிரடேஷன். ஒன்னுல இருந்து அஞ்சு தமிழ் மொழி தான் எல்லாமே, வேற எதுவும் கிடையாது.
கேந்திரிய இங்கே அப்படி தானே நடக்குது கேந்திரிய.
அஞ்சுல இருந்து எட்டு அங்கதான் நடக்கணும். புதிய கல்விக்குள்ள அதான் நடக்கணும். அவங்க டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்கன்னா டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வர்றாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிடுவாங்க. எப்படி அவங்கள வந்து நீ பன்னெண்டு வருஷமும் தமிழ் படின்னு எப்படி கட்டாயப்படுத்துவீங்க?
சரி
இல்லை, ஃபஸ்ட்டு
அது என்ன நியாயம்?
சார், அப்ப what
one to five Tamil
என்ன நியாயம்?
is sir, நான் என்ன கேக்குறேன், இப்ப ஐம்பத்தி மூணு சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸை நியமிக்க முடியல கவர்மெண்ட் இங்க கவர்மெண்டால, ஏன் தமிழ் டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க தமிழ்நாடு?
நடக்குதா? ஒன் டு ஃபைவ் தமிழ் நடக்குதா?
யாருக்கு அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன். ஒரு நிமிஷம்.
சரி, ஐம்பது சான்ஸ்கிரிட்ல ஐம்பத்தி மூணு பேர் இருக்காங்க.
கோயம்ப கோயம்புத்தூர் புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு கேளு, சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் வாங்க சார், சான்ஸ்கிரிட் வாங்க.
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியைத்தான் அரசு கொடுக்கணும். சொல்றது புரியுதாங்க? அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நம்ம சொல்றோம், மூன்றாவது மொழி ஆப்ஷனல்ங்கிறோம். புதிய கல்விக் கொள்கை அமல்த்தப்ப அமல்படுத்தப்பட்டால் பதினஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது ஒரு சப்ஜெக்ட், ஒரு லாங்குவேஜ் பேப்பர் படிக்கிற, ஏன் தடுக்கிறீங்க?
சார், இப்ப தமிழ்ன்ற இங்க லோக்கல் லாங்குவேஜ்லயே ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்துல நாங்க லோக்கல் இங்க ஒரு டிமாண்ட் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மீதி பதினஞ்சு பர்சன்டேஜ் மாணவர்கள் தமிழ் மாணவர்கள் இருக்காங்களா, அவங்க தமிழ் படி.